Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன அறுவடைன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கொய்யாக்காய் பறிச்சிட்டேன். அடுத்து வந்து பாகற்காய் அறுவடை பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாவக்காய் ஒன்று ஒன்றும் அப்படியே கனத்து இருக்குது பாருங்கள். அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி வீட்டு தோட்டத்தை நம்ம வந்து கவனம் செலுத்தி நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு நிறைய பயன்கள்லாம் கிடைக்கிது. காய்கறிகள், பழங்கள், மலர்கள் இப்படி பல வகையான தோட்டத்தில் நமக்கு கிடைக்கிது. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்ததுன்னா பாருங்கள், பாவக்காய் இன்றைக்கி வந்து பாவக்காவும் கொய்யாக்காவும் இருக்குது. நான் சும்மா இப்போ ஒரு கொஞ்சம் தான் பறித்தேன், மீதியெல்லாம் சைடில் இருக்குது, அப்புறமா பறிப்பேன் நான். இப்போ பாருங்கள், அடுத்து சங்குப்பூ. சங்குப்பூ பாருங்கள், அதுவும் வெள்ளை சங்குப்பூ ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தோட்டங்களை அமைச்சு அதில் நம்ம வந்து காலையில் எழுந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது அதில் கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷமே சந்தோஷம் தாங்க. அடுத்து பாருங்கள், நீல கலர் சங்குப்பூ, இதுவும் சூப்பராக இருக்கும். இது டீ வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, சாமிக்கும் இது இந்த பூவை நம்ம போடலாம். வராகம்மனுக்கு இந்த பூ ரொம்ப பிடிச்சமான ஒரு பூ இது. இதில் நிறைய மருத்துவ ப பயன்கள்லாம் பண்புகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொடிகள் இருந்தால் நீங்கள் வந்து கட் பண்ணி போடாதீங்க. அதை அழகாக வளர்த்து அழகாக கட் பண்ணிங்கன்னா அதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி தோட்டத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு பிளேஸும் நம்ம வந்து நம்ம வந்து மலர்கள், பூக்கள், காய்கனிகள் இதோடைய விதைகள்லாம் நட்டு அதில் வர பயன்களை நம்ம அனுபவிக்கும் போது தாங்க அதனுடைய மகிமை நமக்கு தெரியும். அதனால் நம்ம தோட்டத்தில் நமக்கு எங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து காய்கறி கனிகளை விதைகளை போட்டு அதில் நம்ம பயனடைகிறதை நம்ம பார்ப்போம். பாருங்கள், நமக்கு வீட்டுக்கு வேண்டிய எல்லா பொருளுக்குமே நமக்கு கிடச்சிருது. அதனால் நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி பயிர் வச்சோ இல்லை காய் கனிகள் விதைகள் போட்டோ அதில் நீங்கள் மரம் செடிகளை வளர்த்து அதை பாதுகாத்து அதுக்கு வேண்டிய உரங்களெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. பாருங்கள், இது சங்குப்பூ, வெள்ளை சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ. அடுத்து கொய்யாக்காவும் கிடச்சிருச்சு. பாருங்கள், தோட்டம் இப்போ தோட்டத்தை பராமரிக்கிறதுனால தாங்க இந்த மாதிரி உங்களுக்கு நீட்னஸாக கிடைக்கிது. பாருங்கள், அதுக்கு வேண்டிய தண்ணி, உரம். பாருங்கள், இந்த சைடில் ரோஜாப்பூ, மல்லிகைப்பூலாம் இருக்குங்க, சாமந்தி பூலாம் இருக்குது. இந்த பக்கம் கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் இந்த பக்கம் இருக்குங்க. இன்றைக்கி வந்து இது பாகற்காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இன்னும் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. பெரிய இடம் இருக்குங்க. இந்த சைடில் மட்டும் வச்சுட்டு பின்னாடி நிறைய இடம் இருக்குது. அங்கே தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், கருவேப்பிலை, துளசி, இந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் இருக்குது. மரங்களும் இருக்குது, செடிகளும் இருக்குது. அதனாலங்க நீங்களும் வந்து உங்கள் உங்களுக்கு இடம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா காய் கனி பழங்களை பலன்களை அனுபவிங்க.